கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் ஓரிரு நாட்களில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்காக வேண்டி நாடு முழுக்க மிகப்பெரிய எதிர்பார்ப்போடும் பரபரப்போடும் பல்வேறு நவீன கண்டுபிடிப்புகளோடும் நாம் இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தை கொண்டாடிவிட வேண்டும். அதிலே நாம் மிகப்பெரிய அளவில் என்ஜாய் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தை முஸ்லிம் அல்லாதவர்கள் செய்வது என்பது ஒரு புறம், முஸ்லிம்களாக இருக்கிற நாமே இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தை கொண்டாடினால் என்ன, அதிலே வாழ்த்து கூறினால் என்ன, அதற்காக பட்டாசு வெடித்தால் என்ன, அதற்காக புத்தாடை போட்டால் என்ன என்று நம்முடைய உள்ளங்களிலும் பிறர் செய்கிற செயல்பாடை பார்க்கும் பொழுது நமக்கே அதிலே ஒரு ஆசையும் ஆவலும் ஏற்படுகிறது. இது கொண்டாடலாமா, இது செய்வதனால் என்ன சமூகத்திற்கு நன்மை இருக்கு என்று நீங்க லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, இதை செய்வதனால் சமூகத்திலே ஏராளமான சமூக சீர்கேடுகள் உண்டாகிறது. இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் என்ற பெயரிலே அவர்கள் அடிக்கிற எல்லா வகையான கூத்துகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, தண்ணி அடிப்பதிலிருந்து, அவர்கள் பட்டாசு வெடிப்பதிலிருந்து, கேக்கு வெட்டுவதிலிருந்து பல்வேறு விஷயங்களை மார்க்கத்திற்கு முரணான எல்லா காரியங்களும் செய்வார்கள். கேக்கு வெட்டுறது தப்பா? கேக்கு வெட்டுறது தப்பு கிடையாது. கேக்கு வெட்டுறது நம்ம என்னைக்கு கேக்கு வெட்டுறோம், எதுக்காக வெட்டுறோம், எதற்காக சாப்பிடுறோம், எதை முன்னிறுத்துகிறோம் என்று சொன்னால், இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது ரோமர்களுடைய கலாச்சாரமாக இது உண்டாக்கப்பட்டது. ரோம கிறிஸ்துவர்களால் தான் இந்த புத்தாண்டு கொண்டாட்டம். அவர்கள் காலண்டரை உருவாக்கும் பொழுது ஆரம்ப காலத்திலே 10 மாத காலண்டரை உருவாக்கி மார்ச் மாதத்தை முதல் ஆண்டாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு ஜூலியஸ் சீசர் அப்படின்ற ஒரு மன்னர் ரோமரை ஆண்டு கொண்டிருந்த பிறகு அவர் இந்த 10 மாதத்தை ஓராண்டாக இருக்கிறதை விட்டு 12 மாதங்களை ஓர் ஆண்டாக கணக்கிட வேண்டும் என்று காலண்டரை உருவாக்குகிறார்கள். அதற்கு பிறகு இந்த ஜூலியஸ் சீசருடைய நினைவாக ஜனவரி 1ஆம் தேதி நாம் ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு கொண்டாட்டத்தை கொண்டாடலாம் என்ற கொண்டாட்டத்தை கிறிஸ்துவருடைய கலாச்சாரமாக இதை உண்டாக்குகிறார்கள். இதுல இங்கிலாந்தை சார்ந்தவர்கள் வேறு கருத்தில் இருக்கிறார்கள். கிறிஸ்துவ பிறப்பு, இயேசுடைய பிறப்பு டிசம்பர் 25 தான் புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு கருத்திலே மாறுபட்டிருந்தார்கள். அவங்களுக்கு இடையே பல போராட்டங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த டிசம்பர் 25 வைக்கிறதா ஜனவரி 1 வைக்கிறதான்னா ஜனவரி 1 தான் பிரதானமா சொல்றாங்கன்னு எல்லாரும் நாடு முழுக்க கொண்டாட ஆரம்பித்தார்கள். அதுவே இது ஒரு கிறிஸ்துவ மதத்திலிருந்து உண்டாக்கப்பட்ட ஒரு கலாச்சாரம். இன்னும் சொல்வதா இருந்தால் ஒரு மன்னருடைய நினைவாக கூறப்படுகிற நினைவு நாளாகத்தான் இந்த ஜனவரி 1 வைத்திருக்கிறார்கள்.
இதை நாம் ஒரு கொண்டாட்டமாக நாம் கொண்டாடணும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு மிகப்பெரிய மாறு செய்கிற ஒரு குற்றவாளியாக மாறுகிறோம். எப்படி? யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள். கேலண்டர் தேவைக்கு நாளுக்காக, மாசத்துக்காக, வருஷத்துக்காக பயன்படுத்துகின்ற ஒரு புறம், இதை தாண்டி இதை ஒரு கொண்டாட்டமாக, கலாச்சாரமாக, இதை நாமும் வாழ்த்து கூறுபவர்களாக, நாம அவங்களுக்கு கிரீட்டிங்ஸ் அனுப்புறவங்களாக, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தானே நினைக்கிறோம். மார்க்கத்தை சின்னதாக ஆரம்பிப்பதுதான் நம்மளை கொண்டு வழிகேட்டில் கொண்டு போய் சேர்க்கும். சின்ன விஷயத்திற்காக நீங்க லூப்பு விட்டீங்கன்னா அது பெரிய பெரிய பாவங்களை கூட இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா அப்படின்னு நினைக்கிற மாதிரி கொண்டு போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுவது அவர்களை சார்ந்தது என்று சொன்னார். நாம் அதை பின்பற்றக்கூடாது. முஸ்லிமாக இருப்பவர்கள் இதற்காக வாழ்த்து சொல்லுவதோ, இதற்காக கொண்டாட்டத்தை கொண்டாடுவதோ, இதற்காக பட்டாசு வெடிப்பதோ, புத்தாடைகளை போடுவதோ, வேற வேற காரியங்களில் ஈடுபடுவதோ, இதற்கும் மார்க்கத்திற்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது ஒரு கேலண்டர், இது ஒரு வருட பிறப்பாக கணக்கிடப்படுகிற ஒரு கேலண்டர். இஸ்லாத்திலே மொஹரம் பண்டிகை என்று கொண்டாடுறாங்களே, அதுவே மார்க்கத்தில் கிடையாது. மொஹரம் மாசம் தான் முதல் மாசம் என்று சொல்லி நம்ம இஸ்லாமிய ஹிஜ்ரி காலண்டர்ல உண்டாக்கி இருக்கிறாங்களே, அதுல கொண்டாடுவதா எதுவும் நன்மை இருக்கா, சிறப்பு இருக்கா? அதுல ஒண்ணும் கிடையாது. அதையும் அறியாம முஸ்லிம் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களை எடுத்தா தை மாசம்னுவாங்க, சித்திர மாசம்னுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஒரு நாட்களை கணக்கிட்டுக் கொண்டு அதை வருடப்பிறப்பு, அதில் சேர்ந்து நாம் ஒரு காரியத்தை துவங்கினால் அது சிறப்பாக இருக்கும் என்று நம்புவதே சிறுக்காயிடும். சில பேர் பாருங்க, அந்த நாளைக்கு தான் வியாபாரத்தை துவங்கணும், அந்த நாளைக்கு தான் நல்ல ஒரு கல்யாணத்தை பத்தி நல்ல பேச்சு பேசணும், அந்த நாளைக்கு தான் புது துணி போட்டா அதுல இருந்து நம்ம புது துணியா எடுப்போம், அன்னைக்கு ஒரு நகை எடுத்தா அதுல இருந்து நம்ம நகை எடுத்துக்கிட்டே இருப்போம் இப்படின்ற ஒரு மூட நம்பிக்கை அதற்குள்ளே நுழைந்திருப்பதெல்லாம் பார்க்கிறோம். ஆகையால் அறிவுபூர்வமான அழகான இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதை சிறப்பான முறை நடைமுறைப்படுத்துகிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்குவான். இது போன்ற வழிகேட்டிலிருந்து நம்மை காப்பாற்றி நேர்வழியில் சேர்த்துகிற எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.